வந்துருச்சுங்க குபேர செட்டு. எல்லா கலருமே 5 கலர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கலருமே வந்துருச்சு. இது வந்து மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். அம்மனுக்கு வைக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமையில பிங்க் கலர் இது நல்லா இருக்கு. ப்ளூ கலர் பார்டர் வந்துருக்கு, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த ப்ளூ கலர் வேணும்னு ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தா நிறைய பேர் இந்த ப்ளூ வேணும் கேட்குறாங்க. இது ஓடாதுன்னு நினைச்சோம், இதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. பச்சை குபேர கலர், இதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. இது நாங்களாம் பார்த்து வாங்கிட்டு வந்தோம். இதுவும் நல்லா தான் போகுது. மொத்தம் 5 கலர் வந்திருக்கு. நிறைய இருக்கு நம்மக்கிட்ட. ஒரு வாரத்துக்கு வரும். யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு நிமிஷம். அதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 600 ரூபாய் 700 ரூபாய் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து நம்ம 400 ரூபாய் சொன்னோம் இல்லைங்களா, இப்போ நம்ம நிறைய ஸ்டாக் எடுத்ததுனால அவங்களே நமக்கு கம்மி விலைக்கு கொடுத்துருக்காங்க. 350 ரூபாய் தான். 350 ரூபாய்க்கு இந்த செட்டு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியும். கால் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி அப்பப்போ ஒன்று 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 வாங்க முடியாதவங்க இதை வாங்கிக்கலாம். நீங்கள் இதை அப்படியே நீங்கள் ஒட்டுக்க கூட வாங்கிக்கலாம். இதில் மொத்தம் 60 பீஸ் இருக்குது. நம்ம காலையில் வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரமாக அந்த புகை வந்து நம்ம பற்ற வைக்கிறோம் இல்லைங்களா, மேலே கருப்பாகுது இல்லையா, அது ஜாஸ்தி இதில் ஆகாது. கொஞ்சம் புகை கம்மியாக இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம கிட்ட இப்போ பூஜை செட் வந்து வந்திருக்குது. எல்லாமே பிராண்டட் தான், நல்லா இருக்கு. இது ஒரு கம்பெனி மலேசியா முருகன்ட்டு. இது வந்து நம்மகிட்ட கொஞ்சம் காஸ்டாக போகுது. இது வந்து பால் சாம்பிராணி. இந்த கப்புக்குள்ள இருக்கிறது வந்து பால் சாம்பிராணி. குழந்தைங்களுக்காக இதை வாங்கியிருக்கேன். இது எல்லாமே நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறோம். இது எல்லாமே பிராண்டட் தான், நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும். வாங்கி நாங்கள் செக் பண்ணியிருக்கோம். அப்படி உங்களுக்கு அது 60 பீஸ் வேண்டாம்னா இது மலேசியா முருகன்ட்டு சின்னதுக்கு 12 பீஸ் வரும். இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வேதிகா, இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 12 பீஸ் இருக்கு. இதெல்லாம் பக்தி. நீங்கள் வேணாலும் இப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதே மாதிரியே உங்களுக்கு கிலோ கணக்குலையும் நாங்கள் பக்தி கொடுக்குறோம். நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கி பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். கற்பூரம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பூஜை செட்டெல்லாம் வந்திருக்கு. இன்னும் நாங்கள் ஓப்பன் பண்ணலை, டைம் இல்லாதனால நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் இருக்கோம். நாளைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மேட் ஒன்று நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறோம். காட்டனில் சூப்பராக இருக்கும். மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு போகும். அந்த மேட் உங்களுக்கு பிரிஞ்சே போகாது. பியூர் காட்டனில் வருது. நீங்கள் ட்ரையரில் போட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மேட் நாங்கள் இப்போ தைக்க போகிறோம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மேட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. பாய். பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி அப்பப்போ ஒன்று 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 வாங்க முடியாதவங்க இதை வாங்கிக்கலாம். நீங்கள் இதை அப்படியே நீங்கள் ஒட்டுக்க கூட வாங்கிக்கலாம். இதில் மொத்தம் 60 பீஸ் இருக்குது. நம்ம காலையில் ஒன்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரமாக அந்த புகை வந்து நம்ம பற்ற வைக்கிறோம் இல்லைங்களா, மேலே கருப்பாகுது இல்லையா, அது ஜாஸ்தி இதில் ஆகாது. கொஞ்சம் புகை கம்மியாக இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம கிட்ட இப்போ பூஜை செட் வந்து வந்திருக்குது. எல்லாமே பிராண்டட் தான், நல்லா இருக்கு. இது ஒரு கம்பெனி மலேசியா முருகன்ட்டு. இது வந்து நம்மகிட்ட கொஞ்சம் காஸ்டாக போகுது. இது வந்து பால் சாம்பிராணி. இந்த கப்புக்குள்ள இருக்கிறது வந்து பால் சாம்பிராணி. குழந்தைங்களுக்காக இதை வாங்கியிருக்கு. இது எல்லாமே நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறோம். இது எல்லாமே பிராண்டட் தான், நல்லா இருக்கும். ஸ்மெல் நல்லா இருக்கும். வாங்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படி உங்களுக்கு அது 60 பீஸ் வேண்டாம்னா இந்த மலேசியா முருகன்ட்டு சின்னதுக்கு 12 பீஸ் வரும். இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வேதிக்கா இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 12 பீஸ் இருக்கு. இதெல்லாம் பக்தி. நீங்கள் வேணாலும் இப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரியே உங்களுக்கு கிலோ கணக்குலையும் நாங்கள் பக்தி கொடுக்குறோம். நல்லா இருக்கும். நீங்கள் வாங்கி பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். கற்பூரம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பூஜை செட்டெல்லாம் வந்திருக்கு. இன்னும் நாங்கள் ஓப்பன் பண்ணலை, டைம் இல்லாதனால நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் இருக்கோம். நாளைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மேட் ஒன்று நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறோம். காட்டனில் சூப்பராக இருக்கும். மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு போகும். அந்த மேட் உங்களுக்கு பிரிஞ்சே போகாது. பியூர் காட்டனில் வருது. நீங்கள் ட்ரையரில் போட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மேட் நாங்கள் இப்போ தைக்க போகிறோம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மேட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. பாய். பாய். வந்துருச்சுங்க குபேர செட்டு. எல்லா கலருமே 5 கலர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த கலருமே வந்துருச்சு. இது வந்து மஞ்சள் கலர் நல்லா இருக்கும். அம்மனுக்கு வைக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். பெரிய குழந்தைங்க.
பிங்க் கலர் இது நல்லா இருக்கு. ப்ளூ கலர் பார்டர் இருக்கு, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த ப்ளூ கலர் வேணும்னு ஒருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தோம். இப்ப பார்த்தா நிறைய பேர் இந்த ப்ளூ வேணும் கேட்குறாங்க. இது ஓடாதுன்னு நினைச்சோம், இதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. பச்சை குபேர கலர், இதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இது நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. இது நாங்களா பார்த்து வாங்கிட்டு வந்தோம். இதுவும் நல்லா தான் போகுது. மொத்தம் 5 கலர் வந்துருக்கு. நிறைய இருக்கு நம்மக்கிட்ட. ஒரு வாரத்துக்கு வரும். யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 600 ரூபாய் 700 ரூபாய் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து நம்ம 400 ரூபாய் சொன்னோம் இல்லைங்களா? இப்போ நம்ம நிறைய ஸ்டாக் இருக்கிறதுனால அவங்களே நமக்கு கம்மி விலைக்கு கொடுத்துருக்காங்க. 350 ரூபாய் தான். 350 ரூபாய்க்கு இந்த செட்டு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியும். கால் பண்ணுங்க.